இலங்கை தமிழ் பெண்களுக்கு வெளிநாடுகளில் நடக்கும் பாலியல் சம்பவங்கள், அமெரிக்காவின் அதிர்ச்சி தகவல் தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். தொடர்ந்து தகவலுக்கு செல்வோம். இந்தியாவில் உள்ள இலங்கை தமிழ் அகதி பெண்கள் மத்தியில் பாலியல் பலாத்கார தொந்தரவுகள் மேற்கொள்ளப்படுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இந்த தகவலை அமெரிக்காவின் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான ஆட்கடத்தல் அறிக்கை வெளிப்படுத்தியிருக்கின்றது. அத்துடன் இலங்கையில் உள்ள பெண்களும் பாலியல் வர்த்தக நோக்கத்துக்காக இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற அரபு நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றனர் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. இலங்கை பெண்களுடன் பாகிஸ்தான், ஈரான், பிலிப்பைன்ஸ் பெண்களும் இந்த வர்த்தகத்துக்கு பயன்படுத்துவதாக குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. வெளிநாடுகளில் அதிக சம்பளம் என்ற போர்வையில் இந்த வர்த்தகம் மேற்கொள்ளப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. தொடர்ந்து இதேவேளை இந்தியாவில் உள்ள இலங்கை தமிழ் மற்றும் ரோஹிங்கிய அகதி பெண்கள் மத்தியில் பாலியல் பலாத்கார தொந்தரவுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கை தமிழ் பெண்களுக்கு வெளிநாடுகளில் நடக்கும் பாலியல் சம்பவங்கள், அமெரிக்காவின் அதிர்ச்சி தகவல் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.